ரேஷனில் அரிசி கோதுமைக்கு பதில் பணம் மோடி அரசின் புதிய திட்டம் எப்போது அமல்? மத்திய அரசு ரேஷன் விநியோக முறையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர திட்டமிட்டு வருகிறது. ரேஷன் பொருட்களை பெற விரும்பாதவர்கள் இந்த வசதியை தேர்வு செய்யும் வாய்ப்பு அமையவுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு பெரிய செய்தி. அரிசி அல்லது கோதுமைக்கு பதிலாக இனி பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக மானியத் தொகையை அனுப்ப மோடி அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த வசதி எப்போது முதல் கிடைக்கும்? இந்த புதிய முறையில் உணவுப் பொருட்களை பெறுவதா அல்லது அதற்கு சமமான பணத்தை வங்கிக் கணக்கில் பெறுவதா என்பதை ரேஷன் அட்டைதாரர்களே முடிவு செய்து கொள்ளலாம். இந்த புதிய அமைப்பின் அடிப்படை தொழில்நுட்பம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உதவியுடன் இ-ரூபாய் என்ற சிறப்பு டிஜிட்டல் வவுச்சரை அரசு உருவாக்கியுள்ளது. பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு மாதாந்திர இ-வவுச்சர் அனுப்பப்படும். குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கைக்கு ஏற்ப தொகை மாறுபடும். இந்த வவுச்சர் மூலம் உணவுப் பொருட்கள் பெறலாம். ஆனால் ஒரு வாடிக்கையாளருக்கு ரேஷன் பொருட்கள் தேவையில்லை என்றால் அவர் அந்த வவுச்சரை பணமாக மாற்றி நேரடியாக தனது வங்கிக் கணக்கில் செலுத்திக் கொள்ளலாம். இந்த மாற்றத்திற்கான காரணம் என்னவென்றால் செலவை கட்டுப்படுத்துதல், போலி அட்டைகளை ஒழித்தல், ஊழலை தடுத்தல், நேரடி பண பரிமாற்றம் DBT மூலம் இந்த இலக்குகளை அடைய அரசு முயல்கிறது. தற்போது சண்டிகர், புதுச்சேரி, தாத்ரா, நகர் ஹவேலி மற்றும் மகாராஷ்டிராவின் சில பகுதிகளில் இந்த DBT திட்டத்தின் சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் 113 கோடிக்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படலாம். ஆனால் இது அமலுக்கு வந்தால் ரேஷன் கடை டீலர்கள் வேலையை இழப்பார்கள் என அகில இந்திய நியாய விலைக்கடை டீலர்கள் கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.